அதான் பொதுவில் கிடக்கிறது கொடுங்க. நாலு காணிக்கும் மூன்று காணிக்கும் அதான் பொது. அதை வெட்டக்கிட்ட வேணாம். அப்புறம் மச்சான் வந்து காப்பாரு, என்னடாப்பா இல்லையே காணையிலண்டு.
வெள்ளம் அடிக்க அழியணும்.
சியான் தான் வீசிப்பாங்கிறோம்.
இவன் தான்
தான் வீசினானோ தெரியாது.
வந்து அந்த ராவணன்
சியா ரெண்டு மணிக்கு கிளம்பி வந்து உரம் வீசிக்கிறான். நான் லைவ்ல போட்டுக்கேன் சியான் உரம் வீசின கதையே. அடே சியா, ரெண்டு மணிக்கு வந்து வயலுக்கு உரம் வீசினாடா, நெத்திர கிளம்பிட்டு வந்தியாடா, உன் வாப்பாக்கு சொல்லணும். லைவ்ல போட்டு விட்டிக்கிறேன்.
தாத்தாட ஆக்கி கேடியா கொட்டி விட்டு போனானே
ம் சியா சியா
இருந்தா தானே ஆக்கி.
ஆக்கினு ரெண்டு இல்ல நெத்திர கண்ணில் எழும்பிட்டு வந்து உரத்தை வீசினானோ தெரியாது. இப்படி என்ன செஞ்சான்னு தெரியல சியா. ம் சியா எப்படி உரம் வீசிக்கினானோ.
அதெல்லாம் நான் பேசிட்டேன். முடிஞ்ச குழியில எந்த
நான் கேட்டதுக்கு சொல்றான், நீங்க வெள்ளாம செஞ்சிருக்கிறீங்களா?
ரொம்ப சந்தேகம் தான்.
நீ நான் கேட்டதுக்கு சொல்றான், நீங்க வெள்ளாம செஞ்சிருக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியுமா வெள்ளாமை செய்ய? நான் போன வாரம் செஞ்சு கொண்டு வந்தேன்ல வீட்டை, நீங்க சும்மா இருக்கீங்க அப்படின்றான். அப்ப நான் சொன்னேன், ஆ அப்படியா, ஆ அப்ப சரி.
நடக்கிற சந்தேகம் தான். இல்லாட்டி கொஞ்சம் வடிவா கேட்கணும்.
ம்.
வீசுனா தெரியுமா கதைப்பா, என்ன சொல்லுது
என்ன வீசி வெள்ளாம செஞ்சானோ சியான், மஞ்ச மஞ்சளா தங்களுக்கு உரம் இல்லை. சியாண்ட வெள்ளாமே பார்க்க இயலாது. சியான் எங்கடா இருக்கா? ஆன்லைனுக்கு வா, கெதியா வா, உன்னை வெள்ளாம வயல தான் வந்து பாக்குறேன். சியான் வாடாப்பா வாடாப்பா கெதியா வா.
ஒரு வேலை செஞ்சுக்கலாம்.
பிச்சு விட்டீங்கன்னா இதுக்கு தண்ணி நிக்கும்.
எது அது ஒன்றும் வழங்காதுங்க. நான் போன முறையே சொல்லிட்டேன், இந்த வரப்ப மிஷின்ல அடிக்கக்குள்ள அடிச்சு விடுங்கடான்னு சொன்னேன். அடிச்சு விட்டா இதுக்குள்ள தண்ணி வந்துடும், அந்த பிரச்சனை இருக்கான்னு சொல்ல, அது எங்கேயும் ஒசத்தணும் அப்படின்னா. ம் சரி ஒசத்தட்டும்.
இதை பிச்சு விட்டுருந்தா அந்த அதுக்குள்ள தண்ணி வரும்.
சியான் வாவன் சியான் எங்க நிக்கிறா? உன்னோட வயலை பார்க்க வந்திக்கிறோம். எல்லாமே செஞ்சுக்கிறியா? பாப்போம் இந்த மாதிரி பார்த்துட்டு சொல்லுவான், ஜட்ஜி நிக்கிறாரே பின்னாலே அப்படின்ட்டு. சியான காணையில
மாடு பார்க்க போய் கொஞ்சம் வளர்ந்து
எல்லா இடத்துலயும் உரம் இருக்காது. நிலத்துல நிலத்துல உரம் இருக்கணும்.
அதான் இடம் வித்தியாசம்.
இருக்கிற இடங்கள்லாம் நல்லா வரும். சியான் எங்க போயிருப்பான்? நான் வந்திருக்கோம் சியான காணையில. சியான் எங்க இருந்தாலும் ஓடி வா லைனுக்கு. சியான காணையிலே சியானை வச்சு ஒரு காத்துல எடுப்போன்னு பார்த்தேன்.
இது நோய் பிடிச்சி என்ன கடகடன்னு அல்லாண்டி போட்டு தண்ணி போகும்.
குரூப்ல கோலை போட்டு. ஆ மர்மன் பாக்குறீங்களா? லைன்ல இருக்கிறீங்களா? முதல்ல கெதியா வாங்க சுமையா மாப்பிள்ள, லைனுக்கு வாங்க, லைனுக்கு வாங்க, லைனுக்கு வாங்க, கெதியா வாங்க, லைவுக்கு வாங்கப்பா. லைவுக்கு வந்தா தானே தெரியும் உங்களே. உங்களோட மோரக்கட்டை கண்டு கன நாள் ஆயிட்டப்பா.
சியான் வயல் செஞ்சுக்கிறான். மக்களே எல்லாரும் வாங்க, வ சியாண்ட வயலை காட்டுறேன் பாருங்க. சியாண்ட வயல்ல நெல்லெல்லாம் மஞ்சள் மஞ்சளா இருக்கி. உரம் வீசினானா ஆஹ் பெரும் நிலத்துல உரத்தை வீசிட்டு வந்துக்கிறான் தண்ணி இல்லாம. எப்படி வெள்ளாமை செஞ்சுக்கிறான் தெரியுமா சியான்? ச சியாண்ட வெள்ளாமை வயலை நீங்க பார்க்கணுமே, அப்படி ஒரு அழகு. ம் இங்க பாருங்க சியாண்ட வெள்ளாமை வயலை பாருங்க. நான் பேக் கேமரால காட்டுறேன் பாருங்க, என்ன கலர்ல இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்க பாருங்க, சியான் வெள்ளாமை செஞ்சு தண்ணி தண்ணி இல்லை, ஆனா உரத்தை வீசிட்டு போயிட்டான் சியான். பாத்துங்களா? பாத்தீங்களா? ஆஹ் சியான் வந்து செஞ்ச வெள்ளாமை, சும்மா வெள்ளாமை இல்லை, கீரி வெள்ளாமை செஞ்சுக்கிறான் சியான் தம்பி. பாருங்க, ஆங்காங்கே முளைக்கா விரிக்க அது இந்த வெள்ளத்துல எல்லாம் மலிஞ்சது தானே, அது பிரச்சனை இல்லை, மேட்டர் இல்லை. ஆனா இப்போ தண்ணி தான் இல்லை இப்போ பிரச்சனை. இப்போ தண்ணி இல்லாததான் இப்போ சியானுக்கு பெரிய பிரச்சனை. இப்போ ரெண்டு மணிக்கு எழும்பிட்டு வந்து சியான் உரம் வீசிக்கிறான். பகல் ரெண்டு மணிக்கு இல்லை மக்களே, விடிய காலையில் ரெண்டு மணிக்கு எழும்பிட்டு வந்து உரம் வீசிக்கிறான். ஒருவேளை தூக்கத்துல எழும்பி வீசினானோ தெரியல, என்னன்னு தெரியல. ஆஹ் இருக்கும் என்ன இருந்தா கமெண்டுகள் அடிங்க. சியான் வெள்ளாமை செஞ்சுக்கிறான், பிறகு எப்படி? தண்ணி இல்லை, ஆனா தண்ணி போகுது பக்கத்தால. இந்த தண்ணி போகுது வாய்க்காலில், கீழே உள்ள காணிக்காரர்களுக்கு போகுது தண்ணி. பொதுமக்களையும் காணையில, ஒருத்தரையும் காணையில, சியானையும் காணையில. என்னடாப்பா இது, லைவுக்கு வந்தால் ஒருத்தரையும் காணையில. எங்கடாப்பா போனீங்க எல்லாரும்? தூங்கிட்டானுங்களோ? ஒருவேளை தூங்கிப்பானுங்களா தான் இங்கே நினைக்கிறேன். இருக்கலாம், தூங்கியும் இருக்கலாம். தூங்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பாங்கு கேட்குது. கண்ணுக்கு எட்டிய தூரம் எல்லாம் வேளாண்மை வயல்களாக தான் இருக்குது. அப்படி இருக்குது பியூட்டியா. பனி தொடங்கிருச்சு, பின்னேரம் தானே பனி முகட்டமோ எடுக்குது. பனிமூட்டம் தானே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ சரியா ஆறு பதினொன்று பின்னேரம் இருட்டி கொண்டு வருது வானம். செவ்வானம் இருக்கு பாருங்க.
அப்படியே வந்த அந்த பக்கம் இந்த பக்கம்தான் வெளிச்சமாக இருக்கும். எல்லா சூரியனுக்கு எதிர்பக்கம் பாருங்க எப்படி பியூட்டியாக இருக்குது. பியூட்டியாக இருக்குதாவே. ம் அப்படியே பாருங்க அப்படியே. ம் இங்கால நல்ல வெளிச்சமாக இருக்குல்ல. ஓ பாருங்க. தண்ணி பூட்டிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ மதவு. ம் இரவையில் இனி தண்ணி கொடுக்க மாட்டாங்க தானே. இனி காலையெல்லாம் தண்ணி பாய்ச்சுவாங்க வயலுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்கு வியூ உண்டு. பியூட்டியாக இருக்குதா? சூப்பர் சூப்பராக இருக்கும் போல். தண்ணி நிப்பாட்டிட்டார் போலண்ணே, பூட்டிட்டு போகிறார் போல. இல்லாட்டி சண்டை வர அந்த கள்ள தண்ணி பாய்ச்சுறதெல்லாம் பிரச்சனை தானே. அது நல்லதுதான். அந்த பகலையில் தண்ணியை கொடுத்து போட்டு பகலையிலேயே நிப்பாட்டுறது. இல்லைன்னு சொன்னால் ராவையில் தண்ணியை திறந்து விட்டோன்னே ஆ ஓ பார்க்கவும் மாட்டானு, காட்டுல போயிடும். ஓ மேலதிகமாக ஓடும் அங்கே இங்கே மர நீ கள்ள தண்ணி பறிப்பானு நீ. அதை விட இது நல்லது தானே. உரிய டைமுக்கு நிப்பாட்டி விட்டு போனால் பகலையில் இனி யானை வரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். சரியா
ஆமா,
பாப்போம்.
எடுக்கிறீங்களா?
ம்.
அடே சியான் எங்கடா போனே? சியான் எங்க போனே? உன்னை தேடுறோம். சியானை காண இல்லே. கண்டா வர சொல்லுங்கோ. இனி யானை வந்துரும். நான் வீட்டை போக போறேன். லைவை குயிட் பண்ண போறேன். நம்ம வண்டி நிக்கார் வண்டி. ஓகே, அப்போ லைவை கட் பண்ணிடும். அப்போ பாய் பாய்.